தந்தை மைந்தன் தூயாவின் திருப்பெயருக்கு சகல புகழும் ஆட்சியும் உரித்தாகுக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். காலை நேரத்திலே யோனா 1ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கலாம். அமித்தாயின் குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி, அவர், நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவருடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்சீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்சீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களோட தர்சீசுக்கு போக கப்பல் ஏறினான். கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார். அதனால் கடலிலே கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று. அப்பொழுது கப்பற்காரர் பயந்து அவனவன் தன் தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்து பாரத்தை லேசாக்கும்படி கப்பலில் இருந்த சரக்குகளை சமுத்திரத்தில் எறிந்து விட்டார்கள். யோனாவோவென்றால் கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்கி போய் படுத்துக்கொண்டு அயர்ந்த நித்திரை பண்ணினான். அப்பொழுது மாலுமி அவனிடத்தில் வந்து, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? எழுந்திருந்து உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள். நாம் அமிழ்ந்து போகாதபடிக்கு சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருளுவார் என்றான். அவர்கள், யார் நிமித்தம் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டதென்று நாம் அறியும்படிக்கு சீட்டு போடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக்கொண்டு சீட்டு போட்டார்கள். யோனாவின் பெயருக்கு சீட்டு விழுந்தது. அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி, யார் நிமித்தம் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டதென்று நீ எங்களுக்கு சொல்ல வேண்டும். உன் தொழில் என்ன? நீ எங்கே இருந்து வருகிறாய்? உன் தேசம் எது? நீ என்ன ஜாதியான் என்று கேட்டார்கள். அதற்கு அவன், நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் என்றான். அவன் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி ஓடிப்போகிறான் என்று தங்களுக்கு அறிவித்ததினால் அந்த மனுஷர் மிகவும் பயந்து அவனை நோக்கி, நீ ஏன் இதை செய்தாய் என்றார்கள். பின்னும் சமுத்திரம் அதிகமாய் கொந்தளித்துக் கொண்டிருந்தபடியால் அவர்கள் அவனை நோக்கி, சமுத்திரம் நமக்கு அமரும்படி நாங்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அவன், நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விடுங்கள், அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும். என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்தது என்று நான் அறிவேன் என்றான். அந்த மனுஷர் கரை சேரும்படி வேகமாய் தண்டு வலித்தார்கள். ஆனாலும் சமுத்திரம் வெகு மும்முரமாய் கொந்தளித்துக் கொண்டே இருந்தபடியால் அவர்களால் கூடாமற் போயிற்று.
அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, இந்த மனுஷனுடைய ஜீவன் நிமித்தம் எங்களை அழித்து போடாதேயும், குற்றமில்லாத இரத்தப்பழி எங்கள் மேல் சுமத்தாதேயும், தேவரீர் கர்த்தர் உமக்கு சுத்தமாயிருக்கிறபடி செய்கிறீர் என்று சொல்லி யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விட்டார்கள். சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. அப்பொழுது அந்த மனுஷர் கர்த்தருக்கு மிகவும் பயந்து கர்த்தருக்கு பலியிட்டு பொருத்தனைகளை பண்ணினார்கள். யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார். அந்த மீன் வயிற்றிலே யோனா ராப்பகல் 3 நாள் இருந்தான். நாம் ஜெபிக்கலாம். எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் உறைவிடமுமான எங்கள் அன்பின் பரமதந்தையே, இந்த அதிகாலை நேரத்திலே நாங்கள் உம்முடைய திருசமூகம் நோக்கி பார்க்கிறோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் அதிகாலை நேரம் உம்முடைய திருமுகம் நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். சிங்கக்குட்டிகள் தாட்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொன்ன உம்முடைய அன்பின் வார்த்தை நிமித்தமாக எங்கள் குறைவுகளிலே எங்களை நிறைவாக்கும்படியாய் உம்முடைய பொற்பாதம் நாங்கள் பணிந்து நிற்கிறோம். காலை நேரம் உம்முடைய கிருபை புதிதாயிருக்கிறதே, அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாய் காலை நேரத்திலே உம்முடைய கிருபாசனத்திலே வந்திருக்கிறோம். இந்த காலை நேரத்திலே தங்கள் படுக்கைகளிலே எழுந்து அமர்ந்திருந்து தங்கள் படுக்கைகளிலே பலவீனங்களோடு சுகவீனங்களோடு இருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு காலை நேரத்திலே உம்முடைய அதிசயமான வல்லமை இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் கொடுக்கிற கர்த்தர் நீர். உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, பலன் இல்லாதவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற கர்த்தர் அல்லவா. எங்கள் பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே உம்முடைய அற்புதமான வல்லமை இறங்குவதாக. பலவீனத்தை சுமந்து கொண்டிருக்கிறபடியினாலே வாழ்விலே எதையும் செய்ய முடியவில்லை என்று அங்கலாய்க்கிற எங்கள் பிள்ளைகளுடைய சரீரங்களுக்குள்ளே இந்த காலை நேரத்திலே உம்முடைய அற்புதமான வல்லமை கர்த்தர் வழங்க பண்ணுவீராக. வெளியூர்களிலே, வெளியிடங்களிலே, வெளி மாவட்டங்களிலே வேலை செய்கிற எங்கள் பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே கண்ணோக்கி பார்க்கும்படியாய் தருகிறோம். நீர் கண்ணோக்கமாயிருக்கும்போது எல்லா நன்மைகளும் அவர்கள் நிறைவாய் பெற்றுக் கொள்ளுவார்களே. கர்த்தர்கள் பிள்ளைகள் மேல் காலை நேரத்திலே கண்ணோக்கமாவீராக.
தேவைகளை சந்திப்பீராக. உட்கார்ந்திருக்கிற இடங்களிலே காணப்படுகிற எல்லா விதமான காலநிலைகள் மாற்றங்கள் இவைகளை கர்த்தர் அவர்களுக்கு சாதகமாக்கி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். புசிக்கிற ஆகாரங்கள், குடிக்கிற தண்ணீர் இவைகள் அவருடைய சரீரத்துக்கு அந்த கேடுபாடுகளை உருவாக்காதபடி எங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தங்கள் குடும்பங்களின் தேவைகளுக்காக, தங்கள் குடும்ப ஆசீர்வாதங்களுக்காக, தங்கள் நலனுக்காக வெளியிடங்களிலே வேலை செய்கிறார்கள் அல்லவா, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை தாங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தூரத்திற்கும் சமீபத்திற்கும் ஆண்டவரான தேவனுடைய பாதுகாப்பு எங்கள் பிள்ளைகளுக்கு வைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, இந்த நேரத்தில் எல்லா விதமான தொழில் செய்கிறவர்கள், வியாபாரம் செய்கிறவர்கள், எல்லா விதமான தொழில் வாய்ப்புகளையும் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் செய்வீராக. நம்பிக்கையோடு விதை விதைக்கிறார்கள் ஆண்டவரே, நாங்கள் நன்மையை பெற்று அனுபவிப்போம் என்று சொல்லித்தான் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே நன்மை செய்வீராக. ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடியினால் அந்த வருஷத்திலே 100 மடங்கு பலன் பெற்றான் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதே. நாங்கள் விதைக்கிற விதையிலே 100 மடங்கான பலன் உம்முடைய கரத்தில் இருக்கிறது ஆண்டவரே. பவுல் நட்டாலும் அப்பல்லோ நீர் பாய்ச்சினாலும் வாய்க்க பண்ணுகிற கர்த்தர் நீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நம்பிக்கையோடு விதை விதைக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் நன்மை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியாதபடி எங்களிலே காணப்படுகிற எல்லா விதமான தடைகளையும் உமக்கு விரோதமான கிரியைகளையும் கர்த்தர் எங்கள் வாழ்வை விட்டு அகற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீர் நல்லவர், நன்மை செய்கிறவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்பி இருக்கிறவர் அறிந்திருக்கிறார் என்றாகவும் சொன்னது போல உம்மை நாங்கள் நம்பி இருக்கிறோம். எங்களுக்கு நன்மை செய்வீராக. கடன் தொல்லையிலே சிக்கி, வழக்குகளிலே சிக்கி, சரீர பலகீனங்களுக்குள்ளே சிக்கி, வாழ்விலே சமாதானத்தை இழந்து கிடக்கிற குடும்பங்களுக்கு சமாதானத்தை கற்று கொடுக்கிற சமாதான காரணர் நீர் அல்லவா. உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் கொடுக்கிறதில்லை, நான் கொடுக்கிற சமாதானம் இந்த உலகத்தால் கொடுக்கவும் எடுக்கவும் முடியாத சமாதானம் என்பதை நீர் சொல்லி இருக்கிறீர். அந்த சமாதானங்களை குடும்பங்கள் அனுபவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள்ளே சிக்கி குடும்பங்களையும் அழித்து தங்களையும் கெடுத்து கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. தொடர்ந்து போதை பொருள்களுக்கு அடிமையாகி, சாராயத்துக்கு அடிமையாகி, எல்லா விதமான பாவத்தின் கிரியைகளுக்குள்ளும் அடிமையாகி கிடக்கிற எங்கள் பிள்ளைகளை மீட்டெடுப்பீராக. சகல பாவிகளை விடுதலையாக்கும்படியாய் பூமியிலே வந்து மனுக்குலத்திற்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்த கர்த்தர் நீர் அல்லவா. பாவிகளை ரட்சிக்கும்படியாய் கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்று சொன்ன உம்முடைய திவ்ய வாக்கின் பிரகாரம் பாவிகளை ரட்சிக்கும்படியாய் வந்த எங்கள் ஆண்டவர் பாவத்தோடு போராடி கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளை மீட்டெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஆண்டவர் நீர் எந்த பாவியும் புறம்பே தள்ளாதவர். என் அண்டை வருகிறவனை நான் ஒரு காலம் புறம்பே தள்ளேன் என்று சொன்ன கர்த்தர் அல்லவா? பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி உம்முடைய ராஜ்யத்துக்கு நேராய் அவகாசிகளாய் மாறும்படியாய் இரக்கம் பாராட்டுவீராக. ஆம் ஆண்டவரே, இந்த நாட்களிலே திருமணத்துக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே தருகிறோம். எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக. மிகப்பெரிய தேவைகள் உண்டு ஆண்டவரே, எல்லா தேவைகளையும் கர்த்தர் கொடுப்பீராக. சரீர சுகம்பலனை கட்டளையிடுவீராக. ஏற்ற நேரங்களிலே சரியாக திருமணங்களோடு இணைக்கப்படும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டும். திருமணத்திலே நன்மை செய்கிற கர்த்தர் நீர். மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, அவனுக்கேற்ற துணையை உருவாக்குவேன் என்று சொல்லி ஆதாமுக்கு ஏவாளை உருவாக்கின எங்கள் ஆண்டவர் யார் யாரெல்லாம் இந்த நாட்களிலே தங்கள் துணைகளுக்காக வாஞ்சித்துக் கொண்டிருக்கிறீர்களோ கர்த்தர் அவர்களுக்கு நன்மை செய்வீராக. கர்த்தாவே, திருமணங்களிலே காணப்படுகிற பிரச்சனைகளை கர்த்தர் நீக்கி எங்கள் பிள்ளைகளுக்கு சீக்கிரமாய் நன்மை செய்வீராக. நீர் அற்புதமானவர், அதிசயமானவர். உம்மை நம்பின பிள்ளைகளை ஒரு காலம் வெட்கப்படுத்தாத எங்கள் ஆண்டவர். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் முகங்கள் பிரகாசிக்கப்படும்படியாய் கர்த்தர் தீவிரமாய் நன்மை செய்வீராக. திருமணம் முடிந்தும் பிள்ளைகள் இல்லாதபடி குடும்பங்களிலே கஷ்டங்களையும் வேதனைகளையும் சுமந்து கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. மிகவும் வருத்தப்படும்படியாய் துக்கப்படும்படியாய் அவருடைய வாழ்வு கேள்விக்குறியாயிருக்கிறதை காண்கிறீர். எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பெற செய்கிறவராகிய நான் பெறச் செய்யாமல் இருப்பேனோ என்ற வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் எங்கள் பிள்ளைகளுக்கு நன்மை செய்வீராக. கர்ப்பஸ்திரீகளை உம்முடைய கரத்தில் தருகிறோம், பலப்படுத்தும். அதிகாலை நேரத்திலே உம்முடைய பலன் அவர்களை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவையான பலனும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து நிறைவான வாழ்வுகளை வாழும்படியாய் இரக்கம் பாராட்டுவீராக. நீர் நல்லவர், சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ வியாபி, சர்வ ஞானி அல்லவா? கர்த்தர் இரக்கம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் பகுதியிலே மருத்துவமனைகளிலே வியாதியாய் படுத்திருக்கிற எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. நல்ல பலனையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் எங்கள் ஆண்டவர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா மகிமையும் எல்லா கனமும் உமக்கு சொந்தமானது. எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வுகளுக்குள்ளே கர்த்தர் இடைபடும்படியாய் ஜெபிக்கிறேன் ஐயா.
அப்பா, நீதியுள்ள கர்த்தராகிய நீர் நீதி செய்கிறவர், அநியாயம் செய்கிறவன் அநியாயம் செய்யட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அவனவனுடைய கிரியைக்கு தக்கதாக நான் அளிக்கிற பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் ஜனங்கள் பிறரை அழித்து தாங்கள் அதிகமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி, சொகுசாய் வாழ வேண்டும் என்று சொல்லி ஏழைகளை அழித்து தங்கள் வாழ்வை பெருக்கிக் கொண்டிருக்கிற ஜனங்களை கண்ணோக்கி பார்ப்பீராக. உலகத்திலே நிலையில்லாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாளை நடப்பது என்ன என்பது தெரியாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் பிள்ளைகள் ஞானத்தோடும் அறிவோடும் புத்தியோடும் விவேகத்தோடும் உலகங்களிலே இந்த உலகத்திலே வாழும்படியாய் கர்த்தர் அனுகிரகம் பாராட்டும். பிறருக்கு தீமை செய்வதால் வரும் தீமைகளை தங்கள் வாழ்விலே அவர்கள் அனுபவிக்காதபடி நன்மையே செய்யும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டும். கர்த்தாவே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். உள்ளங்களை உள்ளிந்திரியங்களையும் ஆராய்கிற எங்கள் ஆண்டவர் நெருக்கத்தோடு கண்ணீரோடு வியாகுலங்களோடு யாரிடத்திலும் ஒன்று சொல்ல முடியவில்லை என்று அங்கலாய்க்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு உம்முடைய சமூகத்திலே வந்து உம்முடைய பாதத்திலே அவர்கள் தங்கள் காரியங்களை சொல்லி ஜெயம் பெறும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. இந்த அதிகாலை நேரத்தில் உம்முடைய வல்லமை ஒவ்வொரு இதயங்களை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். சரீர பலவீனங்கள் அவர்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிகிறீர். எல்லா பிணியாளிலும் விடுதலையாக்கும்படியாய் எருசலேமின் வீதியிலும் அதை சுற்றிலும் சுற்றி நடந்த எங்கள் ஆண்டவர் இன்று காலை நேரத்தில் இந்த பகுதியிலே வீடுகளுக்குள்ளே பலவீனமாய் கிடக்கிற எல்லா வீடுகளுக்குள்ளும் உம்முடைய அதிசயமான கரம் நீட்டப்படுவதாக கர்த்தருடைய தூதர்களை அனுப்பி விடுதலையாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே இறங்கி வருவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் காணப்படும்படியாய் கர்த்தர் அனுக்கிரகம் பாராட்டுவீராக. நீதிமான்களின் கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டென்றல்லவா வேதம் சொல்லுகிறது. ரட்சிப்பின் கம்பீர சத்தம் எங்கள் வீடுகளுக்குள்ளே கேட்க பண்ணும்படியாய் கர்த்தர் எங்கள் வீடுகளிலே காணப்படுகிற நெருக்கங்களை நீக்கி போடுவீராக. எல்லா விதமான பிரிவினையின் ஆவிகள் சத்துருடைய கிரியைகளை கர்த்தர் அழிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீதிமான்கள் தங்கள் படுக்கையிலே கம்பீரிப்பார்கள் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. நீதிமான்களாய் வாழ்ந்து தங்கள் வாழ்விலே இரவு நேரங்களிலே காணப்படுகிற எல்லா விதமான போராட்டங்களை நீக்கி எங்கள் பிள்ளைகளுக்கு ஜெயம் தரும்படியாய் நாங்கள் கெஞ்சி நிற்கிறோம்.
கர்த்தாவே, இந்த நாட்களிலே படிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரங்களிலே தருகிறோம் ஆண்டவரே. பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள்ளே எங்கள் பிள்ளைகளை சிக்கி விடாதபடி கர்த்தர் எங்கள் பிள்ளைகளை வேலியடைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வாலிப வயதிலே சிருஷ்டிகரை நினை என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தாவே, வாலிப நாட்களிலே சிருஷ்டிகரை நினைத்து வாழும்படியாய் கிருபை தருவீராக. உம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு நன்மை ஒன்றும் குறைவில்லாதபடி எல்லாவற்றையும் தருவேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. அதை நாங்கள் பெற்று அனுபவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. எகிப்தின் அடிமைத்தனம் போல பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள்ளே கிடக்கிற ஜனங்களை கர்த்தர் மீட்டெடுத்து சமாதானத்தை அருளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் ஜீவனுள்ள தேவன், எங்கள் தேசத்திலே காணப்படுகிற எல்லா விதமான எதிர்க்கிரியைகளையும், எங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா விதமான எதிர்க்கிரியைகளையும் கர்த்தர் அழித்து போடும்படியாய் ஜெபிக்கிறோம். நல்ல காலநிலைகளை தருகிறீர், நல்ல மழையை தருகிறீர். மழையானது எங்களுக்கு சேதத்தை உருவாக்காதபடி தேவையான மழை எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்வு உமக்குள்ளாய் கட்டப்படும்படியாய் கிருபை தருவீராக. தங்கள் வேலைகளுக்கு பணிகளுக்காக அதிகாலை நேரம் சென்று கொண்டிருக்கிறவர்கள், தங்கள் பணியிலே வாகனங்களில் இருக்கிறவர்கள், வாகனங்கள் ஓட்டுகிற எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய பாதுகாப்பு கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். இஸ்ரவேலின் காணியாட்சிகளுக்குள்ளே உம்முடைய பாதுகாப்பை வைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவேன் என்று சொன்னீர். தூதர்களை கட்டளையிட்டு பாதுகாத்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொன்னபடி வார்த்தையின் பிரகாரம் எங்கள் பிள்ளைகள் போக்கிலும் வரத்திலும் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் கர்த்தர் உம்முடைய கரத்தை அவர்கள் மேல் வைப்பீராக. தொடர்ந்து நடத்தும். உம்முடைய மகிமையும் உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய வல்லமையும் உம்முடைய தயவும் உம்முடைய அதிகாரமும் கர்த்தர் எங்களுக்கு தந்து இந்த நிலையில்லாத உலகத்திலே சரியாய் வாழ்ந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. இதோ நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று சொன்னீர். எங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறீர். நீர் சீக்கிரமாய் வருவீர். பரிசுத்தவான்களை சேர்த்துக் கொள்ளும்படியாய் சீக்கிரமாய் வருகிற எங்கள் ஆண்டவரை நாங்கள் எதிர்பார்த்து வாழும்படியாய் கிருபை தாரும். எல்லா நன்மைகளாலும் எங்களை நிரப்பி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லாம் வல்ல உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி சமர்ப்பிக்கிறோம். இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஐயனே உமது திருவடிகளுக்கே ஆயிரம் தரம் தோத்திரம். மெய்யனே உமது தயைகளை அடியேன் விவரிக்க எம்மாத்திரம்.